உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
இது என்ன நம்ப சொல்றியா?
நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, ஆனா நிஜம் இதுதான் கார்த்தி.
அப்ப எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நம்ம கல்யாணம் வேண்டாங்கிறியா?
ஆமா கார்த்தி.
எனக்கு யாரால பிரச்சனை வரும் சொல்லு? சொல்லுன்னு சொல்றல.
ஏன் இப்படி கத்துறீங்க கார்த்தி?
அப்ப நீ சொல்ற பொய்யெல்லாம் கேட்டு தலையாட்ட சொல்றியா? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா? இங்க பாரு, என்னை விட அழகா வசதியா ஒருத்தன் கிடைச்சிருந்தானா அதை ஓப்பனா சொல்லிட்டு போ. என்னமோ உன்னை பெரிய தியாகி மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, ஓவரா பில்டப் கொடுத்துட்டு இருக்க.
நான் ஓப்பனா சொன்னா அதை தாங்கிக்கிற சக்தி உங்களுக்கு இருக்கா கார்த்தி? உங்களால அதை தாங்கிக்க முடியாதுங்கிறதுனால தான் என் மனசுக்குள்ளேயே இத்தனை நாளா புதைச்சு வச்சிருந்தேன். எப்ப நீங்க அழகு வசதின்னு இன்னொருத்தனோட சம்பந்தப்படுத்தி என்ன பேசுனீங்களோ, இதுக்கப்புறமும் சொல்லாம இருக்கிறது எனக்கே நல்லதில்ல. கார்த்தி, இப்ப நீங்க என் கழுத்துல கட்ட போற ஒரு தாலியால இப்ப ரெண்டு பேர் கழுத்துல இருக்கிற தாலிக்கு சிக்கல் வந்துரும்.
என்ன உளர்ற?
நான் உண்மையதான் சொல்றேன். நம்ம கல்யாணம் நடந்தா உங்க அப்பாவோட ரகசியம் வெளியில வந்துரும். என்ன குழப்பமா இருக்குல்ல? இந்த குழப்பமும் வேதனையும் உங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்னு தான் நான் விலகி போக முடிவெடுத்தேன். ஆனா நீங்க என்ன வலுக்கட்டாயமா பேச வச்சிட்டீங்களே கார்த்தி.
அது இருக்கட்டும், எங்க அப்பா ரகசியம் ஏதோ சொன்னியே, அது என்ன
எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க, வாங்க போய் உட்கார்ந்து பேசலாம். என்ன கார்த்தி, அதான் நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறதுன்னு முடிவுக்கு வந்துட்டேனே. இனிமே எதையும் மறைச்சு பிரயோஜனம் இல்ல. வாங்க எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
சொல்லு? என்ன உண்மை, என்ன ரகசியம்?
கார்த்தி, உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்றதுக்கு என் மனசுக்கு ரொம்ப வேதனையா தான் இருக்கு. பட் வேற வழி இல்ல, சொல்லிதான் ஆகணும். கார்த்தி, உங்க அப்பாவுக்கு 2 ஒய்ஃப்.
என்ன உளர்ற?
நான் உளரல கார்த்தி, உண்மையதான் சொல்றேன். உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிருக்காரு. அந்த இன்னொருத்தவங்க பேர் என்ன தெரியுமா? அனு.
நோ, நீ பொய் சொல்ற, நான் நம்ப மாட்டேன்.
கார்த்தி ப்ளீஸ், கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்து நான் சொல்றத ஒரு தடவை கேளுங்க. நீங்க மட்டும் இல்ல கார்த்தி, உங்க இடத்துல யாரு இருந்தாலும் இதை நம்ப மாட்டாங்க. ஏன் நானா இருந்தாலும் இதை நம்ப மாட்டேன். ராஜாராமன் அங்கிள் மாதிரியான ஒரு ஜென்டில்மேன் வாழ்க்கையில ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்கன்னு சொன்னா அப்படி சொல்றவங்க கண்டிப்பா பைத்தியமா தான் இருக்கணும் நானே நினைப்பேன். ஆனா உண்மை இதான் கார்த்தி. நான் கண்ணால பார்த்தவ, பார்த்ததோட மட்டும் இல்லாம தீர விசாரிச்சு நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாள் உங்க அப்பா என்ன மீட் பண்ண விரும்புறதா சொல்லி கோயில்ல மீட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நான் கோவிலுக்கு வரலன்னு சொல்லி மறுநாள் கூட என்கிட்ட நீங்க கோவப்பட்டீங்க. ஆனா நான் அன்னைக்கு கோவிலுக்கு வந்திருந்தேன் கார்த்தி. ஆமா கார்த்தி, கோவிலுக்கு வந்து உங்களையும் உங்க அப்பாவையும் பார்த்தேன். உங்க அப்பாவை பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டேன் கார்த்தி. உங்க அப்பாவை நான் ஏற்கனவே பல தடவை பார்த்திருக்கேன். உங்களோட அப்பாவா இல்ல, நிவேதாவோட அப்பாவா. உங்க அப்பாவை நான் ஏற்கனவே பல தடவை பார்த்திருக்கேன். உங்களோட அப்பாவா இல்ல, நிவேதாவோட அப்பாவா. நிவேதா வீட்ல அனு ஆண்டியோட ஹஸ்பண்டா பார்த்திருக்கேன். அவரை உங்க அப்பாவா பார்த்ததோ என்னால நம்ப முடியல. அதான் நான் மீட் பண்ணாமலேயே திரும்பி போயிட்டேன். காரணம், நிவேதாவோட ஃப்ரெண்டா உங்க அப்பாவுக்கு என்ன தெரியும். இப்போ உங்களோட லவ்வரா அவர் முன்னாடி வந்து நின்னா அவரை பத்தின உண்மை எனக்கு தெரிஞ்சிடுச்சேன்னு நினைச்சு அவர் கவலைப்படல. அந்த கவலையை அவருக்கு கொடுக்க வேண்டாமேன்தா நான் மீட் பண்ணாமலேயே போயிட்டேன். உங்க அப்பாவை பத்தின உண்மைய உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல கார்த்தி. அதே நேரத்துல ராஜாராமன் அங்கிள் அனு ஆண்டிக்கும் உங்க அம்மாவுக்கும் ஏன் இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல.
ஆனா அங்கிளை நான் மீட் பண்ணி அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிற சூழ்நிலையும் ஒரு நாள் வந்தது. அப்பதான் அவர் உண்மையை ஒத்துக்கிட்டு நடந்த எல்லாத்தையும் டீட்டெயிலா என்கிட்ட சொன்னாரு. இதான் நடந்திருக்கு கார்த்தி. இதையெல்லாம் உங்க அப்பா சொன்னதுக்கு அப்புறம்தான் அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் புரிஞ்சுகிட்டேன். இந்த உண்மைய இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேண்டான்னு அவர் சொன்னாரு. அதுக்கு சம்மதிச்சுதான் இது வரைக்கும் உங்ககிட்ட கூட நான் இந்த உண்மையை சொல்லல. ஆனா இப்ப எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. I am very sorry Karthi. என்ன கார்த்தி?
என்னால இதெல்லாம் இப்போ நம்புறது கஷ்டமா தான் இருக்கு ஸ்ரீநிதி. ஷாக்கிங்கா இருக்கு.
இதுல இன்னொரு ஷாக்கும் இருக்கு கார்த்தி. உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்காம போன அந்த பாட்டி வேற யாரும் இல்ல, கோமதி பாட்டி தான்.
என்ன சொல்ற ஸ்ரீநிதி?
ஆமா கார்த்தி, உங்க அப்பா மேல கோவப்பட்டுதான் அவங்க இதே ஊர்ல இருந்தும் தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
உறவுக்காரங்க யாருமே இல்லையா பாட்டி?
எனக்கும் மகன், மருமக, பேரன், பேத்தி எல்லாரும் இருக்காங்க. கடைசி காலத்துல எல்லாரையும் உதறிட்டு இப்படி தனியா இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அவங்கள வேண்டான்னு விரட்டி அடிக்க அவங்க பிள்ளைங்களுக்கு எப்படிதான் மனசு வருதுன்னு தெரியல.
போதும் நிறுத்துறா. பெத்தவங்களை விட்டுட்டு ஒரு பையன் போறான்னா அவனோட சூழ்நிலை என்னவோ அதை தெரியாம பேசிட்டு இருக்க.
இது எனக்கும் உன் அம்மாவுக்கும் உள்ள பிரச்சனை. உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமான விஷயம் எது தெரியுமா? அத சொன்னா உன்னால தாங்கிக்க முடியுமா?
என்ன கார்த்தி?
நடந்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா இணைச்சு பாக்குறப்பதான் உண்மையெல்லாம் தெளிவா புரியுது ஸ்ரீநிதி.
ஆ, இதனாலதான் கார்த்தி நான் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னேன். சத்தியமா வேற எந்த காரணமும் இல்ல கார்த்தி.
நமக்கு கல்யாணம்னா ராஜாராமன் அங்கிள் உங்களோட அப்பாவா அங்க நின்னுட்டு இருப்பாரு. ஆனா நம்ம கல்யாணத்துக்கு அனு ஆண்டியையும் நிவேதாவையும் இன்வைட் பண்ணாம இருக்க முடியாது. நம்ம கல்யாணத்துக்கு வந்து அனு ஆண்டியும் நிவேதாவும் உங்க அப்பாவை பார்த்துட்டா என்ன ஆகும்? ரெண்டு குடும்பத்தோட நிம்மதியும் சந்தோஷமும் இடிஞ்சு நொறுங்கி போயிடும் கார்த்தி. இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா உங்களாலையும் என்னாலையும் சந்தோஷமா ஒரு புது வாழ்க்கைய தொடங்க முடியும் நினைக்கிறீங்களா? நிச்சயமா முடியாது கார்த்தி. ரெண்டு குடும்பத்துல நடக்கிற பிரச்சனையும் நம்ம வாழ்க்கையே நாசமாக்கிடும். இதனாலதான் நான் உங்களையும் பல்லவி ஆண்டியையும் வெறுக்கிற மாதிரி நடிச்சேன். உங்களை எல்லார் முன்னாலையும் கோவமா திட்டிட்டு தனியா போய் நான் அழுத அழுக எனக்கு மட்டும்தான் தெரியும் கார்த்தி. இப்படி ஒரு நிலைமை இந்த உலகத்துல வேற எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது கார்த்தி. இப்படி ஒரு நிலைமை இந்த உலகத்துல வேற எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது கார்த்தி.
என்னை மன்னிச்சு ஸ்ரீநிதி, இப்பேற்பட்ட பொண்ணு நீ. உன்னை போய் நான் தப்பா நினைச்சிட்டேனே. என் குடும்பத்தோட நிம்மதிக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இதை எதையும் புரிஞ்சுக்காம நான் இவ்வளவு முட்டாள்தனமா சண்டை போட்டிருக்கேன். என்ன பேசுறேன்னு தெரியாம உன் மேல நெருப்பள்ளி வீசிட்டேன். ச்சே, நான் என்ன மனுஷன், என்ன மனுஷன்.
பரவாயில்ல கார்த்தி, நான் முதல்லயே சொன்ன மாதிரி உங்க இடத்துல இருந்து பார்த்தா நீங்க பேசினது எல்லாமே நியாயமானதுதான். காதல் காதல்னு சொல்லி நான் உங்க பின்னாடியே சுத்தி வந்தவ. இப்ப திடீர்னு காதலும் வேண்டாம் கல்யாணமும் வேண்டான்னு நான் உங்களை கேவலமா எடுத்தெறிஞ்சு பேசுனா யாருக்குமே கோபம் வரதான் செய்யும். அப்படிதான் உங்களுக்கும் கோபம் வந்திருக்கு. பரவாயில்ல கார்த்தி, நம்ம காதல் கல்யாணமா மாறினா நம்ம ரெண்டு பேருக்கு சந்தோஷம், மாறலன்னா ரெண்டு குடும்பத்துக்கு சந்தோஷம். ரெண்டு பேரை விட ரெண்டு குடும்பம் பெருசு இல்லையா? நம்ம பிரிஞ்சிடலாம் கார்த்தி.
எங்க போற ஸ்ரீநிதி? என்னை விட்டு என்னை மறந்துட்டு உன்னால எங்க போக முடியும்? முடியாது ஸ்ரீநிதி. உன்னால மட்டும் இல்ல, என் மேல இவ்வளவு அன்பு அக்கறை வச்சிருக்க உன்னை விட்டு என்னாலே வாழ முடியாது ஸ்ரீநிதி.
கார்த்தி.
அப்பா பத்தின உண்மை தெரிஞ்சதும் நான் எப்படி ஒரு நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டேனோ அதே மாதிரி அனு ஆண்டி அம்மாவும் நிச்சயமா புரிஞ்சுப்பாங்க ஸ்ரீநிதி. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்ல கார்த்தி, அவங்க புரிஞ்சுக்காமலும் போலாம்.
இல்ல ஸ்ரீநிதி, நிச்சயமா புரிஞ்சுப்பாங்க. என்ன, அதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். முதல்ல அவங்கள இதை புரிஞ்சுக்கூடிய மனப்போக்கத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த உண்மையவே சொல்லணும்.
அந்த காலம் வரட்டும் கார்த்தி. அது வரைக்கும் நாம் அவசரப்பட வேண்டாம். நான் வரேன் கார்த்தி.
சரி.
ஆனா ஒரு விஷயம் கார்த்தி, என் வாழ்க்கையில என்னைக்குமே உங்களை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது.
அம்மா, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேம்மா.
சரி பாலு.
கார்த்தி.
பாட்டி இருக்காங்களா வீட்டுல?
ஆ இருக்காங்க. கொஞ்சம் நில்லு கார்த்தி. நீ வேகமா போறத பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்கு. ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை தான், ஆனா நீங்க பயப்படுற மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன். என்ன பாக்குறீங்க? உங்க பர்மிஷன் இல்லாம நான் படியேறி உள்ள வந்தது உங்களுக்கு கோவமா தான் இருக்கும். ஆனா இனிமேல் இங்க வரத்துக்கு நான் பர்மிஷன் கேட்கணும்னு எனக்கு எந்தவித அவசியமும் இல்லை. என்ன முறைக்கிறீங்க? இனிமேல் உங்க முறப்பு வீரப்ப என்கிட்ட செல்லுபடி ஆகாது.
கார்த்தி, அம்மா கிட்ட.
நீங்க சும்மா இருங்க அங்கிள். எனக்கு இந்த வீட்டுல எல்லா ரைட்ஸும் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். என்ன புரியலையா? நீங்க யாரு, நான் யாரு, நமக்குள்ள என்ன உறவுன்னு எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். நீங்க எங்க அம்மா விரட்டி விரட்டி அடிச்சதுக்கெல்லாம் என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன்.
என் அம்மா உங்க மருமக, ரெண்டாவது மருமக. அதனாலதான் அவங்களும் உங்களுக்கு பிடிக்கல. கரெக்டான பாட்டி?
ஆமா, கரெக்ட் தான். ஆனா இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சதுனால உனக்கு எல்லா உரிமையும் இருக்கிறதா நீ நினைச்சுக்காத. இந்த வீட்ல உன் அம்மாவுக்கே உரிமை இல்லைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் உனக்கு எங்க இருந்துடா உரிமை வந்தது? ஆடு பகை குட்டி உறவுங்கிற கதையெல்லாம் என்கிட்ட நடக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆடும் பகைதான் குட்டியும் பகைதான். போ வெளிய.
அம்மா, என்னம்மா நீங்க உங்க பேரனை போய்.
பாலு, வாய கழுவு. அப்படி ஒரு உறவே இல்லைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு பேரன் இருக்கான், அவன் அனுவோட மகன் சந்தோஷ்.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. நீங்க இல்ல இல்லன்னு 1000 தடவை சொன்னாலும் இந்த உறவெல்லாம் இல்லன்னு ஆயிடுமா?
நான் இல்லைன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அது எப்படி இருக்குன்னு ஆகும்?
அம்மா, எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பேசுறது ரொம்ப வேதனையா இருக்குமா.
ஆண்டி, எனக்காக நீங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். இது பேரனுக்கும் பாட்டிக்கும் நடக்கிற பிரச்சனை. இவங்களே முடிவு எடுத்துட்டா அது இல்லைன்னு ஆயிடுமா? பாத்தர்றேன் பாட்டியா பேரனான்னு. பாட்டி, எந்த உறவு இல்லைன்னு சொன்னீங்களோ அந்த உறவு முக்கியம்னு நீங்களே என்ன ஒரு நாள் தேடி வருவீங்க. அது நடக்கும். நான் வரேன்.